அத்தியாயம் இரண்டு. அபூர்வா காலையிலேயே ஆபீஸுக்கு கிளம்புவதற்காக கிளம்பிக் கொண்டிருக்க அவளுடைய அப்பாவோ நியூஸ் சேனலை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அவளுக்கும் கூட இந்த நியூஸ் கேட்பதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். அதனால் அவருடனே சேர்ந்து செய்தியை பார்க்க உட்கார்ந்து விட்டாள். இளம்பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டு குப்பை தொட்டியில் வீசப்பட்டிருக்கிறார். அவரது காதலன்தான் இதற்கு காரணமா என்ற வகையில் போலீசார் விசாரித்து வருகின்றனர் என்று செய்தி வாசிப்பாளர் சொல்லிவிட்டு அடுத்தடுத்து செய்திக்கு போய்விட்டார். அபூர்வாவின் அப்பா சிதம்பரமோ, இந்த பொம்பளை பிள்ளைங்களையும் இப்ப நம்ப முடியல. நம்ம வேலைக்கு படிக்கிறதுக்குன்னு அனுப்புனா அவங்க யாரு கூடவோ பழகிட்டு இப்படி போய் பலியாகுதுங்க, பாவம்தான் என்று சொன்னவரோ எழுந்து சாப்பிட வந்து உட்கார்ந்தார். அவர் சொன்னதை கேட்டதுமே அபூர்வாவுக்கோ கோபம் வந்துவிட்டது. அப்பா, எதுக்கு இப்படி சொல்றீங்க? காதலிக்கிறது தப்பா என்ன? இருபத்தி ஒரு வயசுக்கு அப்புறமா சுயமா சம்பாதிக்கிற பொண்ணுங்க தனக்கான துணையை தேர்ந்தெடுத்துக்கிறது தப்பா என்ன? அதையெல்லாம் யாரும் இங்க தப்பு சொல்லல. ஆனா வாழ்க்கையை நிதானமா யோசிச்சு தேர்ந்தெடுக்கிற பொறுப்பும் இருக்குல்ல. காதலிக்கிறோன்னு ரொம்ப அசடு தைரியத்துல வாழ்க்கைக்குள்ள இறங்கக்கூடாது பாரு. அதீத நம்பிக்கையும் ஆபத்தை தான் தரும். அதையும் தெரிஞ்சுக்கணும்ல. இவகிட்ட என்னங்க இதை பத்தியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏய், இந்த பாருடி, இந்த காதல் கீதல்னு ஏதாவது பண்ணிட்டு வந்தேன்னு வையேன், முட்டிக்கால உடச்சு வீட்டுல போட்டுருவேன் பாத்துக்க. ஒரு வருங்கால ஆடிட்டரை பார்த்து பேசுற பேச்சு பாரு. நான் ஒன்றும் இப்படியெல்லாம் கண்மூடித்தனமா காதல் எல்லாம் விழமாட்டேன். போமா நீ, எப்படா இவ காலை உடைக்கலான்னு காத்துட்டு இருக்கியோ, அதெல்லாம் நடக்காது சொல்லிட்டேன் என்று பேசியவாறே சாப்பிட்டு எழுந்து விட்டாள். அவளுடைய அப்பா சிதம்பரமோ சிரித்து கொண்டே சாப்பிட்டார். எதுக்கு இப்ப சிரிப்பு? அவளை கொஞ்சம் கண்டிச்சு வைங்க, இல்லைன்னா இப்படி நியூஸ்ல வர்ற மாதிரி ஆகிரும் என்று சட்டென்று அபூர்வாவின் தாய் சொல்லிவிட்டார். அதை கேட்டதுமே சிதம்பரமோ சட்டென்று மாலினியை அடிக்கவே பாய்ந்து விட்டார். என்ன பேச்சு பேசுற மாலினி நீ? அவ நம்ம பொண்ணு, அவளுக்கு இப்படி சாபம் கொடுக்கற, என்னதான் கோபம் வந்தாலும் இப்படித்தான் பேசுவியா நீ என்று சத்தம் போட்டார். அபூர்வாவும் கூட இப்படியான வார்த்தையை அவள் அம்மாவிடமிருந்து எதிர்பார்க்கவே இல்லை என்பதால் கொஞ்சம் கலக்கத்தோடே அம்மாவை பார்த்தாள். ஐயோ, நான் அப்படி சொல்லலைங்க. வேலை விஷயமா அவ அங்கேயும் இங்கேயுமா போயிட்டு வர்றா, நான் சொன்னாலும் கூட கேட்க மாட்டேங்கிறாளேங்கிற ஆதங்கத்துல தான் அப்படி வார்த்தையை விட்டுட்டேங்க என்றவரோ மகளை குற்ற உணர்ச்சியோடு பார்த்தார். உடனே அபூர்வாவோ அவரிடம் வந்து தோளை கட்டி கொண்டு நின்றாள். இதுதான் அவர்களது பாசம். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்கவே மாட்டார்கள். அப்படியே கொஞ்சம் பாசத்தை பிழிந்து ரசத்தை வைத்துவிட்டு ஆளாளுக்கு வேலைக்கு கிளம்பிவிட்டார்கள். அபூர்வாவின் தந்தை சிதம்பரமோ எல்ஐசி ஆபீஸில் வேலை பார்க்கிறார். மாலினியோ கவர்மெண்ட் செக்டாரில் கிளர்க்காக இருக்கிறார். Upper middle class family. ஒரே ஒரு பெண்தான். அவளுக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்கும் அளவுக்கு வசதியானவர்கள்தான். அவளும் கூட பிகாம் வித் சிஏ இன்டர்கிரேட்டட் படித்துவிட்டு ஆடிட்டரிடம் வேலை பார்க்கிறாள். அவளுக்கு பிடித்த வேலை என்பதால் எனர்ஜெட்டிக்காகவே இருப்பாள் எப்போதுமே. அவள் நன்றாகவே வேலை செய்வாள். இன்றும் அப்படித்தான். அவள் ஆபீஸிற்குள் போகும் பொழுதே சந்தோஷமாக போனாள். அவள் போய் உட்கார்ந்து தன்னுடைய வேலையை தொடங்கும் போது சரியாக அங்கே வந்தான் விவேக். விவேக்கும் கூட அதே ஆபீஸில் தான் வேலை செய்கிறான். அவளை விடவும் ஐந்து வயது பெரியவன் தான். இரண்டு பேருமே பெரிய ஆடிட்டரிடம் ஜூனியர் தான். ஆனாலும் கூட அபூர்வாவுக்கோ பெரிய சாரிடமிருந்து கொஞ்சம் பாராட்டு அதிகமாகவே கிடைக்கும். விவேக்குக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்காதீர்கள் மக்களே.
தினமும் அவனுக்கு திட்டு மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் அபூர்வாவை வைத்து கொண்டே திட்டுவார். அந்த பொண்ணு எவ்வளவு வேலை பார்க்குது, சுறுசுறுப்பா இருக்குது, அவளை பார்த்து வேலையை கத்துக்க, அவளை பார்த்து வேலை செய் என்று தினமும் திட்டு கிடைக்கும். அந்த திட்டு வாங்குவதெல்லாம் அவனுக்கு அல்வா சாப்பிடுவது போல அசால்ட்டாக ஹேண்டில் செய்துவிட்டு போய்கொண்டே இருப்பான். இன்னைக்கு அபூர்வா வேலைக்கு வந்ததுமே அவள் பக்கத்தில் வந்த விவேக்கோ, என்ன அபூர்வா ரொம்ப அழகா வந்திருக்க இன்னைக்கு, ஏதும் ஸ்பெஷலா என்று கேட்டான். அதை கேட்டதுமே அபூர்வாவோ அவனை கலாய்ப்பதற்காகவே வேண்டுமென்றே பதில் சொன்னாள். ம் ஆமா விவேக், என்னை பொண்ணு பார்க்க ஒருத்தர் வரேன்னு சொல்லியிருந்தாரு, அவருக்காக தான் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கே வந்தேன். அப்பா சொல்லிவிட்டாங்க மாப்பிள்ளை உன்னை விடவும் ஹைட் அண்ட் வெயிட்டா இருப்பாருன்னு, அப்படியே அவர் எப்படி இருப்பாருன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன் என்று சொல்லிவிட்டு அன்றைக்கு பார்க்க வேண்டிய ஃபைல்ஸ் எல்லாவற்றையும் எடுத்து வைத்திருந்தாள். அதை கேட்டதுமே விவேக்கிற்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. அவனும் இரண்டு வருட காலமாக அவளை காதலிப்பதை எத்தனையோ வகையில் சொல்லி பார்த்து விட்டான். அவளோ, நீ என்னத்தையாவது சொல்லிட்டு போ, காதலிக்குத்தானே செய்யற, அது உன் விருப்பம், காதலிச்சுக்க, ஆனா என்கிட்ட இருந்து எந்த விதமான பதிலும் வராது உனக்கு என்பது போல்தான் நடந்து கொள்கிறாள். அதனால் தான் அவனை வெறுப்பேற்றுவதற்காகவே பெண் பார்க்க ஆள் வருகிறார்கள் என்று சொன்னாள். அதை கேட்டதுமே விவேக்கோ, ஓ அப்படியா, கங்க்ராட்ஸ் என்று விட்டு அவனிடத்திற்கு போய் தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டான். ஆ என்னாச்சு இவனுக்கு? என்னை பொண்ணு பார்க்க ஒருத்தன் வரான்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் கூட அமைதியாவே போய் உட்கார்ந்துருக்கான். இது சரியில்லையே, இவன் உண்மையாவே நம்மளை காதலிக்கிறேன்னு சொன்னானா இல்ல டைம் பாஸ்க்கு அப்படி இப்படின்னு தொட்டுக்கிட்டு பேசிட்டு விட்டுட்டு போற மாதிரி நினைச்சானான்னு தெரியலையே, நம்ம எதுக்கு இதெல்லாம் பத்தி கவலைப்படணும் என்று நினைத்தவள் தோளை குலுக்கிவிட்டு தன்னுடைய வேலையில் கவனத்தை திருப்பி விட்டாள். அங்கு கொஞ்ச நேரம் கழித்து நன்றாக டிப்டாப்பாக ட்ரெஸ் செய்துவிட்டு அழகாக ஒருத்தன் காரில் வந்து இறங்கியவனோ, ஆடிட்டர் வெங்கியோட ஆபீஸ் இதானே என்று சந்தேகமாகவே கேட்டவாறே உள்ளே வந்தான். அவனை பார்த்ததுமே விவேக் அப்படியே ஷாக்காகி எழுந்து விட்டான். வாங்க வாங்க சார், நீங்க யாரு என்று கேட்டவாறே அவனை உட்கார சொன்னான். என் பேரு பிரஜேஷ், இங்க அபூர்வாவை பார்க்க வந்தேன். பெரிய சார் அவளை பார்த்துட்டு வர சொன்னாங்க, அவங்களை இப்போ பார்க்க முடியுமா என்று கேட்டான் அவன். அதை கேட்டதுமே விவேக்கின் முகம் அப்படியே வாடி போய்விட்டது. ஓ, இவன் தான் அவளை பொண்ணு பார்க்க வந்தவனா? பெரிய ஆடிக்கார்ல வந்திருக்கான், நல்லா அழகா ஹேண்ட்ஸமா வேற இருக்கான். இப்படி ஒருத்தனை பார்த்தானா அப்புறம் நம்மளை கண்டுக்கவே மாட்டாளே. ம் எப்படியோ நல்லா இருந்தா சரிதான் என்று நினைத்து கொண்டவன் உடனே அவனிடம் திரும்பவும் பேசினான். ஆ அபூர்வாவா? அவ அங்க இருப்பாங்க சார், நீங்க பார்க்க வந்த பொண்ணு அவதான். செம டேலண்ட் சார், சீக்கிரமா சிஏ முடிச்சுட்டு பெரிய ஆடிட்டர் ஆகிடுவா. நீங்க அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் என அவளுக்காக பேசுவதாக சொல்லி அவளை பற்றி நன்றாக நல்ல விதமாக சொல்லிக் கொண்டிருந்தான் அவன். அதை கேட்டதுமே பிரஜேஷோ, ஹலோ ஹலோ சார், நான் என்ன பொண்ணு பார்க்கவா வந்திருக்கேன்? உங்க ஆடிட்டர் சார் அபூர்வா கிட்ட பேசிட்டு ஃபைல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போக சொன்னாங்கன்னு தேடி வந்தேன். நான் என் ஆஃபீஸ்க்கு போற வழியில தானே உங்க ஆஃபீஸும் இருக்கு, அதான் வந்தேன். அபூர்வாவை அதுக்கு தான் பார்க்க வந்தேனா, பொண்ணு பார்க்கவெல்லாம் நான் வரல என்று கொஞ்சம் நக்கலாகவே சொன்னான். என்னது, பொண்ணு பார்க்க வரலையா? அவளை யாரோ பொண்ணு பார்க்க வரதா சொன்னாலே.
மேபி பொண்ணு பார்க்க வருவாங்களா இருக்கும், பட் அது நான் இல்லை என்று சொல்லிவிட்டு வேகமாக எழுந்தவனோ அபூர்வாவிடம் போனான். அதை பார்த்த விவேக்கிற்கு ஒரு மாதிரியாக இருந்தது. இப்படி அவமானப்படுவது போல ஆகிவிட்டதே என்று இருந்தது. அதுவும் இந்த அபூர்வாவால் இவனிடமெல்லாம் மொக்கை வாங்கிவிட்டேனே என்று அவளை பார்த்து முறைத்தான். அதற்குள் பிரஜேஷோ அபூர்வாவின் அருகில் போய்விட்டான். ஹலோ, நீங்க தான் அபூர்வாவா? என்னோட பேரு பிரஜேஷ். உங்க சீனியர் ஆடிட்டர் வெங்கி உங்களை பார்க்க சொன்னாரு. என்னோட ஃபைல்ஸை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு என்று பேசினான் அவன். அவளோ நம்ம பேரை யாரு கூப்பிடுறா என்று நிமிர்ந்து பார்த்தாள். அங்கே பிரஜேஷை பார்த்ததுமே அப்படியே அசையாமல் பார்த்தாள். அவன் ஸ்டைலாகவும் உரிமையாகவும் அவளுடைய பெயரை கூப்பிட்டு பேசியதுமே அப்படியே அவனது அந்த ஹேண்ட்ஸம் லுக்கில் கொஞ்சம் மயங்கித்தான் போனாள் அவள். அவனையே அப்படியே வைத்த கண் எடுக்காமல் பார்த்தவளை பிரஜேஷோ சொடக்கு போட்டு கூப்பிட்டான். ஹலோ அபூர்வா, என்னாச்சு? என்ன இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? இந்தாங்க என்னோட ஃபைல்ஸ், இதுல எல்லா விதமான டீட்டெயில்ஸும் இருக்கும் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய கையில் இருந்த ஃபைலை அவளிடம் நீட்டினான். அதில் உடனே தன்னிலைக்கு வந்தவளோ, ஓ சாரி சார், நீங்கள் தான் பிரஜேஷா? சார் ஏற்கனவே உங்களை பற்றி சொல்லியிருக்காரு, நீங்கள் வர்றதை பற்றியும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாரு, உட்காருங்க சார் என்று அவனுக்காக ஒரு சேரை எடுத்து போட்டு உட்கார சொன்னாள். சாரி, எனக்கு உட்காரவெல்லாம் டைம் இல்லை அபூர்வா, எனக்கு நேரமாகிருச்சு, எனக்கு ஆஃபீஸ் போகணும். இது என்னோட விசிட்டிங் கார்டு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை ஏதாவது டீட்டெயில்ஸ் கேட்கணுன்னாலோ இதில் இருக்கிற என்னோட ப்ரைவேட் நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லைனா மெசேஜ் பண்ணுங்க, எதுனாலும் நான் சொல்கிறேன் என்று அவனுடைய விசிட்டிங் கார்டு ஒன்றை அவளிடம் கொடுத்தான். அதை வாங்கி பார்த்தவளோ, ம் ஓகே சார், எதுனாலும் உங்களுக்கு நான் தகவல் சொல்றேன் என்று சொன்னவளோ அதற்கு மேல் அவனிடம் என்ன பேசவென்று தெரியாமல் அவனையே பார்த்திருந்தாள். அதை பார்த்தவன் லேசாக உதட்டோரமாக சிரித்து கொண்டவன், என்ன அபூர்வா, உங்களை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம், அந்த மாப்பிள்ளை நான் தானே நினைச்சு உங்க கொலிக் விவேக் சொன்னாரு, அது நானு நினைச்சுதான் அப்படியே என்னை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா என்ன என்று கேட்டே விட்டான். ஐயோ அப்படியெல்லாம் யாரும் இங்கே பொண்ணு பார்க்க வரல சார், நான் விவேக் கிட்ட போய் சொன்னேன், அவனை வெறுப்பேத்த தான் சொன்னேன். நான் இப்போலாம் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாலேயே இல்லை சார், நான் இப்போலாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். சிஏ முடிச்சுட்டு தனியாக ஆஃபீஸ் போட்டதுக்கு அப்புறமா தான் கல்யாணத்தை பற்றியே யோசிப்பேன்னா. ஓ ரொம்ப நல்லது என்றவனோ சிரித்தவாறே அங்கிருந்து கிளம்பிவிட்டான். அவன் அங்கிருந்து கிளம்பவுமே அபூர்வாவுக்கு ஏதோ மனது அவன் பின்னாடியே போவதை போன்று உணர்ந்தாள். அதனால் வேகமாக எழுந்து வெளியே வந்தாள். அந்த நேரம் சரியாக பிரஜேஷும் திரும்பி பார்த்தான். அவளை பார்த்து கண்ணை சிமிட்டியவன் ஒரு பார்வையை வீசி சென்றான். ஏனோ அந்த பார்வையில் அவள் அப்படியே ஜில்லென்று மனதிற்குள் ஒரு குளுமையை உணர்ந்தவள் அப்படியே அவனைத்தான் பார்த்து கொண்டே இருந்தாள். அந்த முதல் பார்வையிலேயே இருவரது மனமும் கொக்கி போட்டு இதயத்தை பலமாக இழுத்து கொண்டது. அவர்களது அந்த பார்வை பரிமாற்றத்தை விவேகோ தன்னுடைய காதில் புகை வராத குறையாக பார்த்து கொண்டிருந்தான். தொடரும் இதனுடைய அடுத்தடுத்த அத்தியாயங்கள் நாளை மாலை ஐந்து மணி மற்றும் இரவு எட்டு மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. ரெயின்போ கனவே விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.